சில ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக கோவப்படுறாங்க. கோவம்னு வந்துருச்சுன்னா அது அம்மாவை பேசுகிறோமா, அப்பாவை பேசுகிறோமா, பொண்டாட்டியை பேசுகிறோமா, பிள்ளையை பேசுகிறோமான்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததை விடுறது உண்டு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தூரத்திலேருந்து கேட்குற புதுமையை கேட்குறவங்களுக்கு என்னமோ இருந்தாலும் சாவ விடுறான் போல் இருக்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வெளிப்படும். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் தெரியும். சில தாய்மார்கள் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிற போது பாருங்கள், வீட்டுக்குள்ள அவ்வளவு வார்த்தைகள் வெளியில் வரதை பார்க்கலாம். பொறுமை இல்லாமல் அப்படியெல்லாம் வந்து வார்த்தைகளை போடுவாங்க. அப்போ இது என்னன்னு கண்டுபிடிக்கிறது, இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், அது ஆணோ பெண்ணோ அந்த ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் ஒன்றா இருந்து ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் இந்த ரெண்டாம் இடத்துலலாம் இருந்துட்டாங்கன்னா இப்படித்தான் இவங்க பேசுவாங்க. யார்கிட்ட பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம், இதுக்கு போய் இவ்வளோ பெரிய வார்த்தையை போடணுமா இப்படிங்கிற கணக்கு தெரியாமல் என்னென்னமோ பேசுறது, சபிக்கிறது, சாவு விடுறதுங்கிற மாதிரியான வார்த்தைகள் விழும். இதுக்கு காரணம் ஒரு ஜாதகத்தில் சனி சுக்கிரன் இருவரும் இணைந்து வலு பெற்றிருந்தால், அதுவும் இரண்டாம் இடத்திலே வலுவடைந்திருந்தால் நிச்சயமாக இவங்க கிட்ட இப்படிப்பட்ட வார்த்தைகளை நிறைய எதிர்பார்க்கலாம். என்ன பண்றது, இதுவும் ஒரு ஜாதக அமைப்பு தானே.